Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காயத்ரி நிலா சொன்னதை கேட்டு சமாதானமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்க காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. பைக் எடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கையிலேயே வர்ற வழியில பல்லவன் அம்மாவை பார்த்துடுறாங்க. ஆனால் பல்லவன் பார்க்கல. என்ன பல்லவன் அம்மா மாதிரி இருக்காங்க. நிலா பல்லவன் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக வேற ஒரு சந்து பக்கம் பைக்கை திருப்புறாங்க. திருப்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் திருப்புறாங்க பைக்கை. என்ன நீ பாதை மாறி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாடா ஏதோ ஒரு யோசனையில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கையிலையும் அந்த சந்துக்குள்ள பல்லவன் அம்மா மறுபடியும் போறதை பாக்குறாங்க. அப்ப இந்த தெருவுக்குள்ளதான் அவங்க இருக்காங்கன்னு இவங்களை அப்புறம் வந்து நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு தெரியாத மாதிரியே வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே வந்து சோழன் வந்து நிலாவை வெறுப்பேத்துறதுக்காக செஞ்ச செயல் வந்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சோழனை வச்சு செஞ்சுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஆடி அரண்டு போறாரு. அதுக்கப்புறம் தான் அவரை வெறுப்பேத்துறதுக்காக எல்லாரும் நாடகம் மாதிரி ஆடி இருக்காங்கன்றத உண்மை தெரிய வருது. அதை தெரிஞ்சதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சோழன். நிலா வந்து சேரனை பார்த்து சொல்கிறாங்க, அண்ணா இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போகலை, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் வீட்டில் இருந்தே கொஞ்சம் ஒர்க் பார்த்துக்கிறேன், ஆஃபீஸுக்கும் நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்னா, நான் வீட்டில் தான் இன்னைக்கு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சேரன் சொல்கிறாரு, சரிப்பா நீ வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ நடேசன் மட்டும்தான் இருக்காரு. அப்போ நடேசன் உள்ளே வர்றாரு. வீட்டுக்குள்ளே வந்து கேட்குறாரு, என்னம்மா நிலா இன்னைக்கு ஆஃபீஸ் லீவா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்கள் இன்னைக்கு நான் லீவ் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரி டெய்லி நீ வீட்டு சாப்பாடு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இன்னைக்கு நீ வீட்லேயும் இருக்க, உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கேளு, நான் கடையிலேயே உனக்கு வாங்கியாந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். இல்லை அங்கிள் எனக்கு கடை சாப்பாடெல்லாம் வேணாம், இன்னைக்கு நான் லீவ் போட்டதே உங்களுக்காக தான் அப்படிங்கிறாங்க. என்னது எனக்காகவா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இன்னைக்கு நீங்கள் என்னட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்னம்மா நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி தப்பிக்கவே முடியாதுங்கிற, என்ன புதிர் போடுற அப்படின்னு சொல்லவும், சு வாயை மூடிட்டு பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காராரு. நிலா சிரிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க அங்கிள், இன்னைக்கு நான் கேட்க போகிற கேள்விக்கு நீங்கள் எதையும் மறைக்காம என்னட்ட இன்னைக்கு நீங்கள் உண்மையை சொல்லணும். என்னைய உங்கள் மருமகளாக நினச்சிங்கன்னா என்னட்ட நீங்கள் இந்த உண்மையை சொல்லலாம். இல்லை நான் வேற ஆள் நினச்சா நான் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதிலே சொல்லாமல் நீங்கள் எந்திரிச்சு போயிடலாம் அப்படின்னவும் அப்போ நடேசன் முடிவு பண்ணிடுறாரு. இவ எதை கேட்க போறான்னு இப்பயே அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பல்லவன் அம்மாவை பற்றி தான் பல நாளாக வந்து அதை பற்றி கேட்கணும் கேட்கணும் நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா இப்போ நம்ம வகையாக மாட்டிக்கிட்டோம், இவட்ட இருந்து இனிமேல் தப்பிக்க முடியாது. ரெண்டாவது மருமகளா நினச்சா உண்மையை சொல்லுங்கன்னு வேற சொல்கிறா. இதுக்கப்புறமும் நம்ம இவட்ட மறைக்கக்கூடாது. நம்ம முடியாமல் இருக்கையில் அந்த பொண்ணு நம்ம பெத்த பொண்ணு மாதிரி நம்மளை கவனிச்சுக்கிருச்சு, அதனால இனிமே அந்த பொண்ணுகிட்ட எதையும் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு அவரும் வர்றாரு. சரி கேளுமா, நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும், நீ கேளு, நான் எதையும் மறைக்காம உன்னிட்ட சொல்றேன் அப்படின்னு நடேசன் சொல்றாரு. அதுக்கப்புறம் நிலா கேட்குறாங்க, நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காயத்ரியை பார்த்துட்டு பேசிட்டு வரையில நான் பல்லவன் அம்மாவை பார்த்தேன். பல்லவன் அம்மா சென்னையில தான் இருக்காங்க, அதுவும் பக்கத்துலேயே தான் இருக்காங்க. பக்கத்தில் இருந்தும் ஏன் பல்லவனை கூட வந்து பார்க்க முடியாம இருக்காங்க? அப்படி என்னதான் நடந்துச்சு உங்களுக்குள்ள?
எதுக்காங்க அவங்க வீட்டை விட்டு போனாங்க? இதுக்கு மட்டும் நீங்க சரியான பதில் சொன்னா போதும் அப்படின்னு சொல்றாங்க நிலா. சொல்றமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீ நினைக்கிற மாதிரி பல்லவன் அம்மாவை நான் கல்யாணம் பண்ணியெல்லாம் கூட்டிக்கிட்டு வரல. பல்லவனையும் பல்லவன் அம்மாவையும் நான் வயசுல ஊர் ஊரா போய் சரக்குகளை கொண்டு போய் இறக்கி வைக்கிறது தான் என்னுடைய வேலை. அப்படிதான் நான் வடநாட்டு சைடும் அன்னைக்கு போயிருந்தேன். லோடை இறக்கி வச்சுட்டு நான் வர்ற வழியில ஒரு கடற்கரை ஓரமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ள துண்டை விரிச்சு படுக்கலாம் போனேன். அந்த நேரம் பார்த்து பல்லவன் அம்மா வந்து குழந்தைய தூக்கிக்கிட்டு போய் அந்த கடல்ல விழுந்து தற்கொலை பண்ண போச்சு. நான் வேகமாக ஓடி போய் பிள்ளையும் தாயும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து எதுக்குமா இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த பொண்ணு ஹிந்தி, எனக்கும் ஹிந்தி தெரிஞ்சதுனால அது ஹிந்தியில் சொன்னுச்சு, எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை, அதனால் இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்தில் வாழ முடியாதுன்னு தான் நான் இந்த முடிவை தேடிக்கிட்டேன், எனக்கு ஆதரிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஓன்னு அழுதுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு முடிவெடுத்தேன். ஏம்மா நான் ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக எடுத்துக்கிற கூடாது அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன். என்னை அண்ணனா நினச்சேனா நான் சொல்கிறத கேளு, பாதுகாப்பான ஒரு இடம் கிடச்சா நீ கண்டிப்பாக இப்படி தற்கொலை பண்ண முயற்சி பண்ண மாட்டேல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அதுக்கு அந்த பொண்ணு சொன்னுச்சு, எனக்கு அப்படியாப்பட்ட இடம் எங்கே இருக்கு, அப்படி ஒரு இடம் இருந்தா இந்த பிள்ளைக்காவது நான் வாழணும்னு நினச்சிருப்பேன், அப்படி ஒரு இடம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்படாத, என் வீட்டுக்கு வா, எனக்கும் ஒரு மூணு குழந்தை இருக்கு, உன்னைய என் கூட பிறந்தவளாம் நினைக்கிறேன், அதனால என் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு நீ என் வீட்டிலே தங்கலாம் அப்படின்னு சொன்னேன். இதை கேட்டு அந்த பொண்ணு கண் கலங்க என்னைய கையெடுத்து கும்பிட்டுச்சு, அண்ணா அப்படின்ச்சு. இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும், இது யாருக்கும் நீ சொல்ல வேணாம், யாரு கேட்டாலும் நீ எதுவும் பதிலே பேசாதேன்னு நான் சொல்லி வச்சுதான் அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இது சேரனுக்கு மட்டும்தான் தெரியும், ஏன்னா சேரன் அப்பா வந்து கொஞ்சம் பெரிய பையன், அதனால சேரனுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க நிலா. என்னங்கள் சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பல்லவன் அப்பா வேறவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்கு பல்லவன் அப்பாவை பற்றி எந்த விஷயம் தெரியாது, அதை கேட்டதுக்கு தயவு செய்து அதை பற்றி மட்டும் என்கிட்ட கேட்காதீங்கண்ணே அப்படின்ட்டா. அதனால அந்த பொண்ணுகிட்ட நான் அதை பற்றியே கேட்கல. ஆனால் இங்கே வந்து கொஞ்ச காலம் நல்லா தான் இருந்தா. இந்த என் தங்கச்சி கஸ்தூரியும் என் அண்ணனும் மாற்றி மாற்றி தப்பு தப்பாக பேசி இந்த ஊரையே வந்து வேற விதமாக நம்ப வச்சுட்டாங்க. அதை தாங்க முடியாமல் அவள் என்ன நடந்துச்சு, எதுக்காக இந்த வீட்டை விட்டு போனான்றது எனக்கு இதுவரையிலும் தெரியலை. ஆனால் நீ ரெண்டு மூணு தடவை சென்னையில் வந்து இருக்கான்னு சொன்னது கூட நான் நம்பலை, இப்போ பார்த்தோம்னு வேற சொல்கிற, அதாம்மா என்னால் நம்பவே முடியலை அப்படிங்கிறாப்புல. அந்த அம்மா ஒரு சந்துக்குள்ளே போனாங்க, அந்த சந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அதுக்குள்ளே தான் அவங்க இருக்கணும், நம்ம இப்போவே போய் அந்த அம்மாவை நேரடியாக பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்கலாமா அப்படிங்கிறாப்புல. சரி நிலா, உனக்காக நான் வர்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரிஞ்சுக்கிறணும், பல்லவனம்மா எதுக்கு இந்த பிள்ளையை விட்டுட்டு போனான்றத எனக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வாமா ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் நடேசனும் கிளம்பி வர்றாங்க. நிலாவும் நடேசனும் பல்லவன் அம்மாவை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு வழியா பல்லவன் அம்மா இருக்கிற வீடையும் நிலா கண்டுபிடிச்சிடறாங்க. அந்த நேரம் பார்த்து மனோகரன் வந்து பல்லவன் அம்மாவை கையை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க பாரு, பொறுத்தது பொறுத்த, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்த அப்படியே மறைச்சுதான் நீ வாழணும், வேற வழியே இல்லை. அதுக்கு தான் உன்னைய நான் இங்கே வரவே வேணாம்னு சொன்னேன். நீ தான் வந்து சென்னையில் வந்து தங்கிட்டு இப்போ இங்கே இருந்துக்கிட்டு என் பிள்ளைய பார்க்க முடியலேன்னு வேற சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. என்னுடைய சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற அப்படிங்கிறாப்புல. எத்தனை வருஷங்க நான் இப்படி பயந்து பயந்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது? உங்களுக்காக நான் எத்தனை வருஷம் என் பிள்ளைய மறந்துட்டு இருக்க போறேன்? இன்னும் இருக்க போறதோ கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்குள்ள என் பிள்ளைகிட்ட நடந்த விஷயத்தையும் உண்மையும் சொல்லிட்டு நான் கண்ணை மூடணும்னு நினைக்கிறேன். அதுக்கு கூட எனக்கு சுதந்திரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேலேயும் நான் பொறுமையா இருக்க முடியாது, தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகரன் கையை பிடிச்சி அழுகுறாங்க. அப்பதான் மனோகரனும் பல்லவன் அம்மாவை பார்த்துட்டு, சரிமிளா நான் சொல்றதை கேளு, பொறுத்தது பொறுத்த, இன்னும் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கு மனோகரன் சொல்றாரு, இங்க பாரு, புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற நான் சொல்றத. என் பொண்ணும் இப்ப நடேசன் வீட்டில தான் நடேசன் மகனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்ப போய் நான் இங்க போய் எப்படி உன்னைய கூட்டிட்டு போய் நீ தான் என் பொண்டாட்டி, பல்லவன் தான் என் பையன்னு எப்படி நான் அறிமுகப்படுத்த முடியும்? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறியா? ஏதோ உன்னைய சின்ன வயசுல நான் விட்டுட்டு போனது ஏதோ உண்மைதான். ஆனா இப்ப நானும் மனசு மாறிட்டேன். கடைசி காலமாவது உன்னைய நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் உன்னைய அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறேன். கூடிய சீக்கிரமே பல்லவனை நானே கூட்டிட்டு வந்து இதுதாண்டா உங்க அம்மா, நான் தாண்டா உங்க அப்பான்னு அவன்கிட்ட நான் என் வாயினாலேயே சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவங்கள கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க பல்லவன் அம்மா. மனோகரனும் பல்லவன் அம்மாவும் கட்டி பிடிச்சி அழுதிக்கிட்டு இருக்கையிலேயே அந்த நேரம் தான் நிலாவும் நடேசனும் உள்ள வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து நடேசனும் நிலாவும் உள்ள வர்ற அங்கே மனோகரனும் பல்லவன் அம்மாவும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க, நடேசனும் நிலாவும்.